ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெறப்பட்ட மனு மனு குப்பையில கடந்துதான். இது வரைக்கும் மழை பெய்யலையா, காத்தடிக்கலையா, வெயில் அடிக்கலையா, குப்பை அப்படியே கடந்துதான். நான் கேட்கிறேன், இந்த மனு நான் நேற்று எடுத்து அந்த மனு சொன்னோமா? இந்த மனு நாங்க நேற்று எடுத்து அந்த மனு உங்கள்கிட்ட சொன்னோமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மனு வாங்கி என்னைக்கு குப்பையில போட்டையோ அடுத்த நாள் என் கைக்கு வந்துருச்சு. இது எப்ப ரிலீஸ் பண்ணணுமோ அப்பதானே ரிலீஸ் பண்ணணும். நீ அதுக்குள்ள உள்ள போயிட்ட, இப்ப மனு வாங்கிட்டு இருக்கிற. கரூர் மாவட்ட மக்களே, நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தாய்மார்களே, எவ்வளவு பேர் இருக்கிறீங்க. இதுதான் இதுதான் திமுக ஆட்சியில இந்த ஊர்ல இருந்து அமைச்சர் வாங்கிய மனு. இன்னைக்கு இதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, நேற்று உழவர் சந்தையில நீ சொன்ன கருத்துக்கு பதில் சொல்றேன். ஒவ்வொன்னுலையும் போட்டோ இருக்கு, ஒவ்வொன்னுலையும் போட்டோ இருக்குது, ஒவ்வொன்னுலையும் கையெழுத்து இருக்குது, செல் நம்பர் இருக்குது. இப்படி இருக்கின்ற பொழுது ஷெரீப் பாஷா ஒரு பையன் கேட்டிருக்கான், ஏழு இப்பவும் மேற்கண்ட முகவரியில் நான் வசித்து வருகிறேன். முகவரி வந்து சன் ஆஃப் அமீர், கொங்கு நகர், அண்ணா சாலை, வெங்கமேடு. செல் நம்பர் எண்பத்தாறு எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது. சின்ன பையன், ஏழ்மை நிலையிலே வசித்து வருகிறேன். ஆகையால் ஆகையால் தயவு செய்து படிக்க உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே தாங்க எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் போட்டோ இருக்கு. இந்த பொண்ணு சின்ன புள்ள, ஆரி அரிபா யாஸ்மின் உமர் உமர் பரூக், அதே மாதிரிதான். ஒரு இப்பவும் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். மிகவும் ஏழ்மை நிலையிலே இருந்து வருகிறேன். எனக்கு படிப்பதற்கு நிதி உதவி இல்ல, படிப்பதற்கு நிதி உதவி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு தான் கோதூர் குப்பைக்காட்டுல போட்டுதான். இதுக்கு விளக்கம் கேட்கிறேன், நீயே திருப்பி இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் விளக்கம் கேட்கிறேன், உன்னை என்ன சொல்ற? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மனு வாங்கின, நீ வாங்கி எப்ப குப்பைக்காட்டுல வீசினியோ அடுத்த நாள் எனக்கு கைக்கு வந்துருச்சு. இதுல குப்பை ஓட்டலையா, ஒரு அழுக்கு இல்லை, தூசி இல்லையா? நான் வந்து நேற்று எடுத்து அந்த மனு உங்கள்கிட்ட சொன்னேனா? நானு கிடையாது. அதனாலதான் சொல்றோம், இனிமேல் தமிழ்நாட்டுல கரூர் மாவட்டத்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு வந்த உடனே மனு வாங்கிட்டே இருக்கிறீங்க வரிசையா. இந்த மனுவெல்லாம் இனிமே குப்பை காட்டுக்கு வராது, எடைக்கு பேப்பருக்கு போட்டுருவான், எடைக்கு பேப்பருக்கு போட்டுருவான். ஏன் அதுக்கு போய் பத்தொன்பது செலவு பண்றீங்க? அதிமுக ஆட்சி காலத்திலே தான் மக்களுக்கான திட்டங்களை வழங்கி இருக்கிறோம். நான் உண்மைன்னு சொல்லி நிரூபிச்சுட்டா நீ அரசியல் விட்டு போயிடுறியா? சவால் ரெடியா? நீ களம் ரெடியா இருக்குது, விளையாட ரெடிங்கிற. இதுக்கு முன்னாடி கபடி விளையாடுறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்த. அமலாக்கத்துறை விளையாண்ட போது கபடி எப்படி விளையாண்டேன்னு எங்களுக்கு தெரியும்.
அதுக்கு ஒரு ஒரு கூட்டம் நடத்துனாங்க கோயம்புத்தூர்ல. மத்திய அமைச்சர் அண்ணா டி ஆர் பாலு தெளிவா விளக்கமா தெரியாதவங்களுக்கு எல்லாம் தெரியுற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். பேண்டோட உச்சா போயிட்டு நீ வந்து விளையாடுறத பத்தி பேசலாமா தம்பி? நீ விளையாட கூப்பிடுற, அண்ணன் ரெடி விளையாடுறதுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்திலே சந்திப்போம். அப்ப பேண்டில உச்சா போனது மட்டுமில்ல, வேற ஒண்ணு சேர்ந்து போயிருவ, நீ பாத்துக்கோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவுடைய ஆட்சி மலரும். கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளிலும் அதிமுகவுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். வெற்றி வைக்க வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திலே சபதம் ஏற்போம் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.